Hi Nagai valipokkan news. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாகூரில் இருக்கோம். நாகூர் தர்காவில் இருக்கோம். உலகமெங்கும் வந்து ரொம்ப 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 ஃபேமஸான ஒருத்தரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். யார் அப்படின்னா, ஒரு பாட்டு சொன்னால் யாரை பற்றி சொல்ல போகிறோன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். Iraivanidam Kai yeanthungal, அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை, கருணையுடன் கேட்டு பாருங்கள்னு ஒரு பாடல். இன்றைக்கும் வந்து எஃப்எம்மில் எந்த இப்போ நம்ம காரைக்கால் எஃப்எம்மாகவே இருக்கட்டும், ஆல் இண்டியா ரேடியோ எதுவாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு போட்டு ஆரம்பிக்கிற அந்த பக்தி பாடல்களில், இஸ்லாமிய பாடல்களில் முதல் பாடலாக நாகூர் ஹனிபா பாடல் மட்டும்தான் எங்கேயுமே நீங்கள் கேட்க முடியும். ஒரு கூஸ்பம் ஆகும் கண்டிப்பாக எல்லாருக்குமே. அவருடைய உலக பிரசித்தி பெற்ற அந்த நாகூர் ஹனிபாவை புதைக்கப்பட்ட இடம் தான் இந்த சமாதி தான் இங்கே இருக்குது. நான் இப்போ வந்து அவர் இஸ்லாமிய பாடல்கள் மட்டும் இல்லாமல் கருத்துள்ள பாடல்கள், அப்புறம் அரசியல் பாடல்களை, கலைஞர் அவர்களுக்கு வந்து அரசியல் பாடல்கள்லாம் நிறையாவே பாடியிருக்காங்க. இது தெரிஞ்ச விஷயந்தான் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அதாவது மதத்துக்கு அப்பால் பட்டு நிறையா பாடல்களை வந்து பாடியிருக்காரு. சினிமாவில் அதிகமாக பாடினது கிடையாது. பட் வந்து மதத்துக்கு அப்பாற்பட்டு நிறையா பாடல்கள் பாடியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மாமேதை. உண்மையாகவே அவரோட காந்த குரல் அப்படின்னா சிம்ம குரலோன் சீர்காழின்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும். அது மாதிரி காந்த குரல், அருமையான ஒரு வாய்ஸ். அந்த வாய்ஸை கேட்டவுடனே எல்லோரும் கண்டிப்பாக கூஸ்பம் ஆகும். முழுக்க முழுக்க அவரை போயிட்டு என் கூட நீங்களும் சேர்ந்து என் கூட தொடர்ச்சியாக வந்து பயணம் பண்ணி பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வந்து நாகூர் தர்காவில் தான் நிற்கிறோம். உள்ளே போயிட்டு நாகூர் ஹனிபாவோட சமாதியை பார்க்கலாம் வாங்க. அதெல்லாம் ஓகே தான், ஆனால் வீடியோ எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கிடைக்கலையே. இப்போ வந்து மேனேஜர் வருவார், அவருக்காக வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி எவ்வளோ நேரம் ஆனாலும் வெயிட் பண்ணி இந்த வீடியோவை எடுத்துகிட்டு எவ்வளோ நாள் நம்ம கேட்டிருப்போம் நாகூர் ஹனிபாவோட வாய்ஸு. ச்சே, அந்த வாய்ஸு அதெல்லாம் அது வந்து எப்படின்னா வைபுங்க. சில நேரத்தில் நம்ம காலையில் முழித்த உடனே அவரோட வாய்ஸை இறைவனிடம்னு ஆரம்பிக்கும் போது அப்படியே ஆஹா வைபாக இருக்குடா. அந்த மொழி மதம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு அந்த இது ஒரு முஸ்லீம் சாங் தானே அப்படிலாம் நம்ம நினச்சதே கிடையாது. கண்டிப்பாக எந்த ஒரு மதத்தவராக இருந்தாலுமே இவரோட பாடலை வந்து.
எங்கே இருக்குன்னு தெரியலையே. நாகூர் கத்பூர். யாரையாவது அழைச்சிட்டு வந்திருக்கலாமோ? அப்துல் ஹாஷிம் இல்லை, அரபுல வேற எழுதியிருக்கு. அரபுல எழுது, நம்மளுக்கு தமிழே தத்த புத்தா, இங்கிலீஷ்லாம் தகிடதோம். அரபுல வேற எழுதியிருக்கு. உங்களுக்கு அரபு தெரியுமா? தெரிஞ்சால் படித்து சொல்லுங்களேன். எங்கங்க இது உள்ளே தான் சொன்னாங்க, காணோம். வேற இடத்துல இருக்குமோ? ம், அது சரி. என்னடா இது?
இருங்க, யாரையாவது போயிட்டு அழைச்சிட்டு வந்து தெரிஞ்சவங்கள வச்சு கேட்போம். தெரியல. அதுக்கப்புறம் இவர் தான் அழைச்சிட்டு போயிட்டுருக்காரு நம்மளை. அழைச்சிட்டு போய் நான் போயிட்டு பார்த்தேன். ஹரபுல எல்லாம் எழுதியிருக்கு, அதனால் சரியாக தெரியல. ஹரபுல எழுதியிருந்துச்சு, தமிழில்
இதில் தான் எழுதிப்பாங்க.
அப்படியா?
எங்கே சொன்னாங்க?
ஆ ஆ okay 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 okay.
இசை முரஸ் நாகூர் இஎம் ஹனிபா, நாகூர் ஹனிபா.
இவர் தானே?
ஆமாம், இஎம்ங்கிறது அவர் இனிஷியல்,
இஎம்ஏங்கிறது அவர் இனிஷியலா?
அவர் இனிஷியல். ஆமாம், நாகூர் ஹனிபா. நீங்கள் நாகூர் ஹனிபான்டா இது பண்ணுங்க.
ஆ ஓகே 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 ஓகே, ரொம்ப நன்றிங்க.
சரி, எடுங்க எடுங்க.
பார்த்துங்க, இப்போ வந்துட்டு நம்ம ரொம்ப நேரம் தேடி கிடைக்கவே இல்லை. இப்போ தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவங்க தான் அழைச்சிட்டு வந்து நம்மளை விட்டுருக்காங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
இவர் சையது யூசுப் சாஹிப்.
பேசலாம், தைரியம் பேசலாம். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சையது யூசுப் சாஹிப்.
சரி, யூசுப் சாதிகா சாஹிப்.
யூசுப் சாஹிப். ஆமாம்,
நீங்கள் இங்கே என்ன இருக்கீங்க?
நான் தர்கா, நாகூர் தர்காவுடைய ஹஜரத்மார் சாப்பு.
ஓகே. இங்கே முக்கியமானவங்களோட சமாதிலாம் இங்கே நிறையாவே இருக்குது.
ஆமாம், பெரியவங்களோட சமாதியும் இங்கே இருக்குது.
ஆ சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
இவங்க தான் நாகூர் ஹனிபா. இவங்க தான் நாகூர் ஹனிபா, அவங்களுடைய சமாதி இது.
இவங்க தான் நாகூர் ஹனிபா. ரொம்ப நன்றி. நாகூர் ஹனிபா வந்து உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும். அவரை வந்து பழகிருக்கீங்களா? எப்படி அவர்?
அவர் கட்சியில் அனைத்து பொறுப்புகளையும் இருந்தவர்.
ஆ
அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கும் பல அவர் ஒரு நினைவு சின்னமாக கவிஞராகவும் பாடகராகவும் இருந்தவர். அதே போல் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் போன்ற காகிதம் இல்லத்தவர்களிடத்தில் பழகியவர். அவர் மீது அன்பு பாசம் கொண்டவர்கள். தமிழக முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கும்போது எம்எல்சி பொறுப்பும் கொடுத்திருக்கிறார். எம்எல்ஏ முன்னாள் எம்எல்சியாகவும் இருந்திருக்கிறார். அதே போல் தர்கா ஆலோசனை குழு உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். தமிழக அரசு வக்பு வாரியத்துடைய சேர்மனாகவும் இருந்திருக்கிறார். அனைவரும்
அதாவது பாடகராக மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பொறுப்புகளையும் இருந்திருக்காங்க.
அனைத்து பொறுப்புகளிலும் இருந்திருக்கிறார்.
உங்கள் வயசு இருக்குமா? உங்களோட அதிக வயசு அவருக்கு?
எனக்கு 74, அவருக்கு ஒரு 90 95 இருக்கும்.
பழகிருக்கீங்க அவர்கிட்ட பேசும்போது அந்த ஆணவம் நான் பெரிய ஆளுங்கிற மாதிரிலாம் இருக்க மாட்டார்.
ஒரு நீரொற்றலாக இருப்பார்.
ஆ,
எல்லாத்துக்கிட்டையும் எப்படி பழகணுமோ அப்படி தான் பழகுவார். அவர்கிட்ட கம்பீரத்தையும் காக்க முடியாது, உயர்த்தையும் பேச மாட்டார், யாரையும் எடுத்தறிஞ்சும் பேச மாட்டார்.
யதார்த்தமாக இருப்பார்.
அவ்வளோதான்.
எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் தலகணம் இருக்காது, யதார்த்தமாக இருப்பார்.
ஆமாம்,
Okay okay okay.
அதுதான் அவர்கள்.
இப்போ வந்து இந்த எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு நம்ம வந்து எப்படி சொல்கிறது, ஏஆர் ரஹ்மான் வந்து 2 ஆஸ்காரை கையில் தூக்கிட்டு வரும்போது சொன்ன அந்த வாக்கியம் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இவரோட சமாதியிலையும் வந்து அது கல்வெட்டாகவே பொறிக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ புகழ் உச்சிக்கு போனாலுமே அந்த புகழ் எல்லாமே அது எனக்கு இல்லை, இறைவனுக்கு தான், எல்லா புகழுமே இறைவனுக்கு தான் அப்படின்னு சொல்கிற விதத்தில் இசை முரசு, இசை முரசுன்னு போட்டிருக்கு அவருக்கு. நாகூர் E.M Hanifa. உண்மையாகவே வந்து இந்த இடம் தான் நல்லா பார்த்துக்குங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் மக்களாகிய நீங்கள் வந்து நாகூர் ஹனிபா வந்து நல்லா பாடல்லாம் கேட்டு ரசிச்சிருப்பீங்க. அதுக்காக இந்த வீடியோ. ஹனிபாவோட சமாதியை பார்த்துட்டீங்க. இப்போ வந்து இந்த சமாதி வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால் அப்படி இருக்குது. பட் வந்து இங்கே எல்லாரோட முக்கியஸ்தர் சமாதிகள் எல்லாமே இங்கே தான் இருக்குது. நம்ம பார்க்க வந்த நாகூர் ஹனிபாவோட சமாதியே கண்டிப்பாக பார்த்தாச்சு. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். திரையிலையும் ஆல் இண்டியா ரேடியோலையும் ஸ்ரீலங்கா ரேடியோ, அப்புறம் வந்து நம்ம காரைக்கால் எஃப்எம் இதிலெல்லாம் கேட்டு மகிழ்ந்த நம்ம நாகூர் ஹனிபாவோட சமாதியை பார்த்துட்டோம். அவர் வந்து வந்து இறைவனடி சேர்ந்து, அதாவது வந்து இன்னும் வந்து வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கார். மக்களோட மனசில் இசை ரூபத்தில் நாகூர் ஹனிபா வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவும் உங்களுக்காக வரும். அது வரையும் Nagai valipokkan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மெயினாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? நான் மிரட்டுறதா நினச்சிக்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்துட்டு எல்லோரும் ஷேர் பண்ணி பாருங்கள், ஓகேவா? பாய்.